Hi friends, welcome back to our channel Toppers Education. So அரசு தேர்வுகள் இயக்ககம் சென்னை இன்றைக்கி வந்து ஒரு 10th public exam எழுதின 2025இல் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதாவது ரீடோட்டல் அண்ட் ரீவேல்யூவேஷனுக்காக அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்டான ஒரு அப்டேட் தான் இது, ஓகேங்களா? ஸோ கடந்த மார்ச் ஏப்ரல் 2025இல் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி அவர்களுக்கு ரிசல்ட் வந்தது. அவர்கள் வந்து ஒரு சிலர் வந்து ரீடோட்டல் அண்ட் ரீவேல்யூவேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுக்கான சேஞ்சஸ் இருந்ததுன்னா www.dge.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு ஐக்கான் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் 3/7/2025 வியாழக்கிழமை, நாளைக்கு, ஓகேங்களா? அதாவது 3/7/2025 வியாழக்கிழமை பிற்பகல் வெளியிடப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் அந்த ரீடோட்டல் ரீவேல்யூவேஷன் அப்ளை பண்ணி சேஞ்சஸ் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து வரும். அப்படி ஒருவேளை உங்களுடைய நம்பர் வந்து அதில் இல்லை அப்படின்னாக்க உங்களுடைய ரீடோட்டல் ரீவேல்யூவேஷனில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த மறு கூட்டல் ரீடோட்டல் ரீவேல்யூவேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மதிப்பெண் மாற்றம் உள்ள தேர்வர்கள் உங்களுடைய சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய registration number and date of பர்த்தை கொடுத்து நீங்கள் போயிட்டு என்ன பண்ணலான்னா தற்காலிக மதிப்பெண் பட்டியல் ப்ரொவிஷனல் மார்க்ஸை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை வச்சு நீங்கள் உங்களுடைய ஹையர் கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து அரசு தேர்வுகள் இயக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் சேஞ்சஸ் இருக்கோ அவர்களுக்கு மட்டும்தான் அந்த வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அதில் இருக்கும், அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கும். ஒருவேளை அந்த அப்டேட் வந்து இல்லை அப்படின்னாக்க உங்களுக்கு எந்த விதமான ரீடோட்டல் ரீவேல்யூஷனில் உங்களோட மார்க் சேஞ்ச் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thank you.